அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை. இந்த இடத்துக்கு பல சிறப்புகள் உண்டு. அதில் நமக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது உலகத்தில் முதல் சிவாலயம் அப்படின்னு அழைக்கப்படுற கோவில் உத்தரகோசமங்கை. அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் அடியும் முடியும் காண முடியா அண்ணாமலையார்னு ஒரு நம்ம அந்த கதை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த காலத்துக்கும் முன்னாடி உள்ள ஆலயம்தான் இந்த உத்தரகோசமங்கை. அதனால் இந்த தாளம்பு எந்த கோவில்லையும் எந்த சாமிக்கும் வச்சு படைக்கிற பழக்கம் இல்லை. இங்கே மட்டும்தான் சிவனுக்கு தாளம்பு. ஏன்னா அந்த தாளம்பு கதைக்கு முன்னாடி உள்ள கோவில் அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே தாளம்பு வச்சு படைக்கிறது இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உத்தரகோசமங்கை அப்படின்னா பார்வதி தேவிக்கு சிவன் உபதேசம் கொடுத்த இடம் இந்த இடம். அதன் நினைவாகத்தான் உத்தரகோசமங்கை, சிவன் பார்வதிக்கு உபதேசம் செய்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1008 முனிவர்கள் ஒன்றா இருந்து சிவனை அடைஞ்ச இடம், முக்தி அடைஞ்ச இடம். அதாவது 1008 முனிவர்கள் நெருப்பு வளர்த்து சிவனை அடைஞ்ச அந்த இடமும் இந்த இடம்தான். அதே மாதிரி மாணிக்க வாசகர் இந்த தலத்தை பற்றி சொல்லும்போது மண் முந்தியா மங்கை முந்தியா, இந்த பூலோகம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் இருந்ததா அப்படின்னு அவர் பாட்டில் இருந்ததாக அவர் பாட்டில் குறிப்பிடுறாரு. அதே மாதிரி இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு அப்படின்னாக்க மரகத நடராஜர். அதாவது ஒரு அடி உள்ள மரகத லிங்கமே பல கோடி. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு ஆள் உயர 6 அடி உயர சிறுவாச்சோட உள்ள மரகத நடராஜர் இங்கே இருக்கார். இந்த மரகத நடராஜருக்கு ஏன் சந்தன காப்பு எப்பவுமே இருக்காங்கன்னா, நாம் இது நாள் வரை நாம் கேள்விப்பட்டது வந்துட்டு மரகதம் வெடிச்சிரும் வெயிலில், அதனால வந்துட்டு சந்தனம் பூசி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்துட்டு அதுக்கு இன்னொரு வரலாறுன்னு சொல்கிறாங்க. அதாவது தில்லையில் சிதம்பரத்தில் நடராஜர் ஆருத்ரா தரிசனம், நான் அந்த நடனம் ஆடுறதுக்கு முன்னாடி இங்கே ஒத்திகை பார்த்ததா சொல்லப்படுது. அதாவது மறைமுகமாக இந்த இடத்துல நடராஜர் ஒத்திகை பார்த்ததா சொல்லப்படுது. அதனால மறைமுகமாக அந்த தாண்டவத்தை சந்தனம் வச்சு மறைச்சிருக்கிறதாகவும், வருடத்தில் ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு மட்டும் இங்கே இருக்க நடராஜரை அவங்க சந்தன காப்பு விளக்கி ஆருத்ரா தரிசனமாக காட்டப்படும். இன்னும் இதோடைய சிறப்புகள் எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்கே கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு தான் எல்லா கோவிலில் அனைத்து வேலைகளும் செஞ்சு கோவிலையே புதுப்பிச்சிருந்து அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளவு அற்புதமாக இருக்குது இப்போ அந்த கோவில். அதில் இருக்க சிற்பங்களுக்கும் தூண்களும் முழுமையாக புதுப்பிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவன் மங்களநாதர், மங்களநாயகி இந்த சன்னதி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளவு அற்புதமாக இருக்குது கோயில். மிகப்பெரிய கோயில். கோயில் வந்துட்டு ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த கோவில் இந்த கோயில். இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்துட்டு மங்களநாயகி அம்மன் சன்னதி இந்த இடம். இதுக்கு பின்னாடி இப்போ நாம் பார்த்துக்கிருக்க இடம் வந்துட்டு நடராஜர் சன்னதி. நாம் கோவில்களை தான் இங்கே காமிச்சிருக்கோம். ஏன்னா நாம் வந்துட்டு கருவறையை வீடியோ எடுக்கிறது இல்லை. அதனால் கோவில்களை மட்டும், கோவிலோட சுற்றி இருக்கக்கூடிய அந்த கோவிலுடைய சிறப்பம்சங்களை மட்டும் இங்கே காட்டுறோம் நாம் வீடியோவில். அந்த கொடிமரம் எல்லாமே தங்கக்கில்டு போட்டு அவ்வளவு நேர்த்தியாக, அவ்வளவு அழகாக, அவ்வளவு அருமையாக இருக்க கோயில். இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிறது நடராஜருடைய சன்னதி. மரகத நடராஜர் சொன்னோம் இல்லையா, அவங்களுடைய சன்னதி. நமக்கு பக்கத்தில் தான் சிவகங்கை மாவட்டம். அதனால் அடிக்கு ஒரு முறை நாம் அந்த கோயிலுக்கு போகிற வழக்கம் உண்டு. கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சது. அதுக்குண்டான யாகசாலை இப்போ நீங்கள் பார்க்குறது கும்பாபிஷேகம் நடத்தும் போது வச்சுருந்த யாகசாலை. இந்த யாகசாலையில் வந்துட்டு நாகம், புஷ்பம் இப்படி நிறையா வடிவங்களை உருவாக்கியிருந்தாங்க.
இது யாகசாலை. இது வந்துட்டு மாணிக்க வாசகர் சன்னதி. மாணிக்க வாசகர் இங்கே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த 1008 முனிவர்களில் அவங்களும் ஒருத்தங்க. அவங்களுடைய பாடலில் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, சிவன் எங்கிருந்தாலும் இரவில் இந்த சன்னதிக்கு, அது அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூஜைக்கு இங்கே வர்றதா ஒரு ஐதீகம். அதனால் இந்த கோயிலில் அர்த்தஜாம பூஜை பார்க்குறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது கோவிலுடைய திருக்குளம். அதையும் தூய்மைப்படுத்தி ரொம்ப அருமையாக இருக்குது கோவிலுடைய திருக்குளம். இப்போ நாம் பார்க்குறதா 1008 சரசலிங்கம் இல்லை உள்ள ஒரு இடம் அந்த கோவில். இங்கே தான் தலவிருட்சம் வந்துட்டு இழந்த மரம் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப பழமையானது. அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.